20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் இந்திய அணி தனது முதலாவது லீக் ஆட்டத்தில் அயர்லாந்தை 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி முன்னிலை பெற்றுள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தார். அதன்படி பேட்டிங்கில் குதித்த அயர்லாந்து அணி ஆரம்பம் முதலே இந்திய வீரர்களின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் திணறினர். பெரும்பாலும் ஒற்றை இலக்கை ரன்களிலேயே ஆட்டமிழந்தனர். கடைசியில் டெலானி அதிரடியாக 26 ரன்களை சேர்த்து அணிக்கு சற்று கௌரவம் அளித்தார். 16 ஓவர்களில் 96 ரன்களை மட்டும் சேர்த்து அயர்லாந்து அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. ஹர்திக் பாண்டியா 3 விக்கெட்டுகளும் ஹர்ஷிப் சிங், பும்ரா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதையடுத்து சற்று எளிதான இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 12.2 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை இழந்து வாகை சூடியது. ரோஹித் சர்மா 52 ரன்களை சேர்த்திருந்த போது காயம் காரணமாக ஆட்டத்தை முடித்துக் கொண்டார். சூரியகுமார் யாதவ் 36 ரன்களை குவித்து அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். இந்த வெற்றி மூலம் 2 புள்ளிகளுடன் இந்திய அணி ஏ பிரிவில் முன்னிலை பெற்றுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.